செழிப்பான சோழ நாட்டு மக்கள் பசி பட்டினி அறியாதவங்களாகவும் தவறாமல் கோவிலுக்கு செல்லக்கூடியவராகவும் பஜனை, கதா காலட்சேபம் இவற்றில் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் ஈடுபாட்டுடனும் இருந்தாங்க. சிவபுராணம், பார்வதி கல்யாணம் இதெல்லாம் ஆண் பெண் அனைவருமே தெரிஞ்சு வச்சுட்டு இருந்தாங்க. இறைபக்திக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்த நாடு சோழ நாடு. அங்கே நல்லூர் அப்படிங்கிற ஊரில் ஏனாதிநாதர் அப்படிங்கிற ஒரு பக்தர் இருந்தார். அவர் எல்லாருக்கும் வாழ் பயிற்சி கற்றுத்தரும் ஆசானாகவும் படை தளபதியாகவும் இருந்தார். தனது வருமானத்தில் குடும்பத்துக்கு போக மீதியை சிவனடியாருக்கு செலவு செய்வார். அவர் அந்த ஊர் மக்கள் ரொம்பவே மதித்தாங்க. இவரை போலவே பயிற்சி கூடம் அமைத்து வாழ் பயிற்சி கற்றுக்கு தரக்கூடிய அதிசூரன் அப்படிங்கிற ஒருத்தரும் இருந்தார். ரெண்டு பேர் இவர் வந்து இவர்கிட்ட அதிகமான ஆட்கள் வரதில்லை. ஏனாதிநாதர்கிட்ட மாத்திரம் அதிகமான ஆட்கள் போவாங்க. அதனால் தொழில் முறையில் அதிசூரனுக்கு ஏனாதிநாதர் மீது ரொம்பவே பொறாமை ஏற்பட்டது. அதனால் தனது நண்பர்களை அழைத்துட்டு போய் ஏனாதிநாதர் வீட்டுக்கு முன்னாடி நின்று அவரை ஏளனமாக பேசுகிறது, தரைக்குறைவாக பேசுகிறது, வம்புக்கு இழுக்கிறதுமாகவே இருந்தார். அதனால் மிகவும் வேதனையோடும் ஆனால் பொறுமையோடவும் இருந்தார் ஏனாதிநாதர். இது ஒரு நாள் அல்ல, ரெண்டு நாள் அல்ல, அதிகமான நாட்கள் இப்படியே செஞ்சிட்டே இருந்தான் அதிசூரன். பொறுத்து பொறுத்து பார்த்தாரு ஏனாதிநாதர். பொறுக்க முடியாத ஒரு நாள், வாங்க இன்னைக்கு போரிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி உரத்த குரலில் சொன்னவுடனே போருக்கும் தயாரானாங்க. போர் நடந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் அதிசூரன் அந்த போரில் தோற்று போயிட்டான். ஆனாலும் அவன் விடுறதாக இல்லை. அப்போ ஏனாதிநாதர் சொன்னார், நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும்தானே பிரச்சனை, ஏன் மற்றவங்களெல்லாம் இந்த போரில் ஈடுபடுத்தணும், அவங்க ஏன் சாகணும், அதனால நம்ம ரெண்டு பேருமே போரிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நாளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிசூரன் வீட்டுக்கு போயிடுறான். மறுநாள் சிவனடியார் மீது, அதாவது அதிசூரன் பக்தியே இல்லாமல் திருநீறு பூசிட்டு சிவனடியார் போல வேடமிட்டு தனது முகத்தை துணினாலையும் கேடயத்தினாலையும் மறைச்சிட்டு வர்றான். அப்போ சண்டை ஆரம்பிக்குது. சண்டை உக்கிரமாக போயிட்டே இருக்குது. அப்படி இருக்கும்போது அதிசூரன் முகத்திரை விலகுது. வேகமாக சண்டை போடும்போது தன்னுடைய முகத்திரை விலகிருச்சு. அதனால அதை பார்த்த ஏனாதிநாதர், சிவனடியார் வேடத்தில் இருக்கும் இவர்கிட்ட நம்ம எப்படி சண்டை போடுறது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கையை தாழ்த்தினார். இதுதான் சமயம் அப்படின்னு பார்த்து அதிசூரன் அவரை கத்தினால் நெஞ்சிலேயே குத்திட்டான். அப்போ ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லிட்டு தரையில் வீழ்ந்தார் ஏனாதிநாதர். அப்போ சிவபெருமான் ஜோதியாக காட்சி தந்து தன்னோட அந்த ஜோதியிலேயே ஏனாதிநாதரையும் இணைத்து கொண்டார். இதுதான் ஏனாதிநாதருடைய வரலாறு. இவரை பற்றி சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்லும்போது ஏனாதிநாதர் தன் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு சொல்கிறாரு.